நண்பர்களே, இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் நம்ம எல்லாரோட ஃபேவரட் ஆக்ட்ரஸ் சமந்தாவை பத்தி தான். சமீபத்துல அவங்க ஐஐஎம் இந்தியா தேசிய மாநாட்டுல பேசினாங்க. அதுல அவங்க சொன்ன விஷயம் எல்லாருக்கும் ஒரு பெரிய ஷாக்கிங் நியூஸா இருந்துச்சு. என்னன்னு கேக்குறீங்களா? நடிகை வாழ்க்கை நீண்ட காலம் நீடிக்காது, அதுல கிடைக்கிற புகழ் எல்லாமே கொஞ்ச காலம்தான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இது நம்ம எல்லாரும் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஒரு நடிகையா உயரும்போது அதுக்கு பின்னாடி நிறைய அதிர்ஷ்டமும் திறமையும் இருக்கு. ஆனா அந்த புகழ், ஃபேன் சப்போர்ட் எல்லாமே ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மட்டும்தான் இருக்கும்னு சமந்தா ஓபனா சொல்லியிருக்காங்க. இது கேக்கும்போது அவங்க எவ்வளவு மெச்சூரிட்டியோட இந்த உலகத்தை பாக்குறாங்கன்னு நமக்கு புரியுது. அவங்களோட பேச்சில எனக்கு ஒரு நடிகையா இருக்கிறத விட பெரியதா ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தணும்னு ஆசைன்னு சொன்னாங்க. இது அவங்களோட அடுத்த இலக்கை காட்டுது. வெறும் சினிமா நடிப்புன்னு இல்லாம சமுதாயத்துக்கு ஏதாவது நல்லது செய்யணும்னு அவங்க நினைக்கிறாங்க. அவங்க கடைசியா விஜய் தேவரகொண்டா கூட குஷி படத்துல நடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் எந்த படத்துலயும் அவங்க கதாநாயகியா நடிக்கலை. சமீபத்துல சுபம்னு ஒரு படத்தை தயாரிச்சு அதுல கெஸ்ட் ரோல்ல நடிச்சிருந்தாங்க. இதுக்கப்புறம் அவங்க நடிப்பாங்களா இல்லையான்னு தெரியல. அவங்களோட இந்த முடிவுகள் அவங்க லைஃப்ல ஒரு பெரிய மாற்றத்துக்கு தயாராகிட்டாங்கன்னு நமக்கு புரிய வைக்குது. இந்த மாதிரி வேற என்ன விஷயத்த பத்தி பேசலாம்னு கமெண்ட்ல சொல்லுங்க.